முக்கோணி சம்பந்தமான நடுப்புள்ளி தேற்றம். சரியா? நடுப்புள்ளி தேற்றம், தேற்றத்திலேயே என்ன நம்ம படிக்க போறோம் அப்படின்றது கிளியரா சொல்லியிருக்கிறாங்க. நடுப்புள்ளிகள் சம்பந்தமான தேற்றம். சரியா? என்ன செய்ய போறோம் அப்படின்னா, நமக்கு விருப்பமான ஒரு முக்கோணி வரைய போறோம். சரியா? விருப்பமான ஒரு முக்கோணி வரைந்து அந்த முக்கோணியின் யாதாயினும் இரு பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைக்க போறோம். சரியா? இந்த பக்கத்தை நான் ஏபி அப்படின்னு குறித்துக் கொள்றேன். ஏ, இது பி அண்ட் இது சி. ஓகே, ஏபியினுடைய நடுப்புள்ளியை நான் இவருன்னு குறிக்கிறேன். சரியா? அப்ப ஏபியினுடைய மொத்த நீளம் வந்து ஒரு பன்னிரெண்டு சென்டிமீட்டர் அப்படின்னு எடுத்தோம்னா, இந்த மொத்த நீளம் வந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டரா இருந்தா நடுப்புள்ளி என்ன செய்யும்? அதனை இரண்டு சமபகுதிகளாக பிரிக்கும் தானே. ஆகவே இந்த நீளம் வந்து ஒரு ஆறு சென்டிமீட்டர் அண்ட் இந்த நீளமும் ஒரு ஆறு சென்டிமீட்டர் அந்த மாதிரி பிரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தது இந்த பக்கம். சரியா? இந்த மொத்த நீளத்தையும் இரண்டு சம பகுதிகளா பிரிக்க போறோம். அதாவது இதனுடைய நடுப்புள்ளியை குறிக்க போறோம். இதன் நடுப்புள்ளி இந்த மொத்த நீளத்தை ஒரு பதினெட்டு சென்டிமீட்டர்னு வைப்போமே. நம்ம பதினெட்டு சென்டிமீட்டர்னு வைத்தோம்னா இந்த நடுப்புள்ளி என்ன செய்யும்னா இந்த மொத்த நீளத்தை இரண்டு சம துண்டங்களாக பிரிக்கும். சரியா? இந்த துண்டம் ஐந்து சாரி ஒன்பது சென்டிமீட்டர் அண்ட் இந்த துண்டமும் ஒன்பது சென்டிமீட்டர். இவருக்கும் நம்ம ஒரு பெயர் வைத்துக் கொள்வோம். சரியா? இவருக்கு எக்ஸ் அண்ட் ஒய்னு வைத்துக் கொள்வோமே, எக்ஸ் அண்ட் ஒய். சரியா? நடுப்புள்ளி தேற்றத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, முக்கோணி ஒன்றின் யாதாயினும் இரு பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடு. சரியா? முக்கோணியொன்றின் யாதாயினும் இரு பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைக்கும் நேர்கோடுனா யார் அந்த நேர்கோடு? இவர் தான் அந்த நேர்கோடா இருப்பாரு. சரியா? இதுதான் அந்த நேர்கோடா இருக்கும். இந்த இரண்டு பக்கங்களினுடைய நடுப்புள்ளிகளையுமே இணைத்து ஒரு நேர்கோடு வரைந்துட்டோம். இந்த நேர்கோடு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூன்றாவது பக்கத்திற்கு சமாந்தரமாக இருக்கும். சரியா? மூன்றாவது பக்கத்திற்கு சமாந்தரமா இருக்கும். இப்ப சமாந்தரமா இருந்தா நம்ம என்ன செய்யலாம்? ஒத்த கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள், நேய கோணங்கள் அது எல்லாமே பயன்படுத்த முடியும். சரியா? ஒத்த கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள், நேய கோணங்கள் அது எல்லாமே நம்ம பயன்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த மொத்த நீளத்தின் அரைவாசியாக இருக்கும். நம்ம இந்த மொத்த நீளத்தை ஒரு இருபது சென்டிமீட்டர்னு எடுப்போமே. இவர் வந்து ஒரு இருபது சென்டிமீட்டர்னு தந்திருக்கிறாங்கன்னா, சரியா? இந்த உள்ளால இந்த நடுப்புள்ளிகளுக்கூறாக நம்ம வரையிருந்தானே நேர்கோடு, அந்த நேர்கோடு மூன்றாம் பக்கத்திற்கு சமாந்தரமாகவும் மூன்றாம் பக்கத்தின் நீளத்தின் அரைவாசியாகவும் இருக்கும். அது இருபதுனா இது பத்து. சரியா? இருபதுனா இது பத்து. இவருண்ட அரைவாசி தான் இவரு. இந்த விஷயத்தையும் கவனமா விளங்கிக்கணும். இவருண்ட அரைவாசி தான் இவரு. ஆகவே இதண்ட இரு மடங்காக இவர் இருப்பாரு. சரியா? இப்படி சொல்றாங்க, ஒரு கிலோ அரிசி இருநூறு ரூபா. சரியா? அப்ப அரை கிலோ அரிசி எவ்வளவு? நூறு ரூபா. இப்ப சொல்றாங்க அரை கிலோ அரிசி நூறு ரூபா அப்படின்னா ஒரு கிலோ அரிசி எவ்வளவு? இருநூறு ரூபா. அந்த மாதிரி யோசிங்க. சரியா? இவருண்ட அரைவாசி இது, இதண்ட இரு மடங்கு இவரு. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா சரி. இதுதான் நடுப்புள்ளி தேற்றம். நடுப்புள்ளி தேற்றத்துல பெரும்பாலும் சமாந்தரத்தை சம்மந்தப்படுத்தி உங்களுக்கு கேள்விகள் வரக்கூடும்.